இங்க ஒருத்தன் கையில டேப் ரெக்கார்டரை வச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போறான். அங்க இருந்த போலீஸ் கிட்ட நான் சொல்ற இடத்த தோணுனா உங்களுக்கு பெரிய கேஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு டேப் ரெக்கார்டரை ஆன் பண்றான். அதுல நிறைய பேர் கதறி அழுற சவுண்ட் கேக்குது. உடனே அங்க இருந்த போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ணி இவனை பத்தி சொல்றாங்க. இன்ஸ்பெக்டரும் அவரோட பொண்ணை பாட்டு கிளாஸ்க்கு அனுப்பி விட்டுட்டு அவன் சொன்ன இடத்துல போய் தோண்டி பாக்குறாரு. அங்க எட்டு பேரோட டெட் பாடி கிடைக்குது. இவங்க அதை எடுத்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. அப்புறம் இவர் அந்த டேப் ரெக்கார்ட்ல இருக்கிற சவுண்ட் எல்லாம் கேட்டுட்டு ஷாக் ஆகுறாரு. இவன் சைக்கோவா தான் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டு இவனை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. போற வழியில இவன் அந்த கதறல் சவுண்ட் எல்லாம் நினைச்சு பார்த்து கத்திடுறான். அப்புறம் போலீஸ் கிட்ட எனக்கு மியூசிக்னா ரொம்ப பிடிக்கும், ஒருத்தவங்க சாகுறப்ப கத்துற சத்தம் தான் எனக்கு பிடிச்ச மியூசிக்னு சொல்றான். இவன் பேசுறதை கேட்ட போலீஸ் எல்லாரும் இப்படி ஒரு சைக்கோவான்னு பார்த்து ஷாக் ஆகுறாங்க. அப்புறம் அவன் எனக்கு டீ வேணும்னு கேட்க இவங்க ஜெயில போய் குடிச்சுக்கோன்னு சொல்றாங்க. இவனும் நான் ஒரு மனநோயாளி தானே, என்னை ஜெயிலெல்லாம் போட மாட்டாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு தானே போவேன்னு நக்கலா சொல்றான். அப்படியே இன்ஸ்பெக்டரை பார்த்து உங்க வீட்டுல யாராச்சும் நல்லா பாடுவாங்களான்னு கேட்க இன்ஸ்பெக்டர் அவர் பொண்ணை நினைச்சு பார்த்து கோவத்துல வண்டி நிறுத்தி அவனை அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அதே கோவத்தோட துப்பாக்கி எடுத்து அவனை சுட்டு கொன்னுறாரு. அவன் இறந்ததும் இன்ஸ்பெக்டருக்கு டாக்டர் கால் பண்ணி அவனை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போக வேணாம், அவன் கொலை பண்ணதா சொன்ன எல்லாருமே நேச்சுரலா இறந்தவங்க தான் சொல்றாரு. இன்ஸ்பெக்டரும் அவன் நான் தான் கொலை பண்ணேன்னு வாக்குமூலம் கொடுத்திருக்கான்னு சொல்ல இவரோ டெட் பாடியை தான் தூக்கிட்டு வந்து புதைச்சிட்டு கொலை பண்ண மாதிரி செட் பண்ணிருக்கான்னு சொல்றாரு. பட் இதெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடியே இவர் அவனை சுட்டு கொன்னுட்டாரு. இவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ எடுத்து அதை நியூஸ் சேனலுக்கு அனுப்பிட்டு தான் வந்திருக்கான். அந்த வீடியோல அவன் இதை பாக்குறப்ப நான் இறந்திருப்பேன், ஒரு தப்பான என்கவுண்டர்ல என் அண்ணனை கொன்னுட்டாங்க, இப்ப நான் ஒரு சைக்கோ கொலைகாரன் மாதிரி நடிச்சு போலீஸ்ல சரண்டர் ஆக போறேன், அதுக்காக பொய்யான எவிடன்ஸை நானே உருவாக்கியிருக்கேன், போலீஸ் உணர்ச்சி வசப்படாம அந்த கேஸை விசாரிச்சாலே நான் நடிக்கிறேன்னு கண்டுபிடிச்சிடலாம், பட் அவங்க கண்டுபிடிக்கலனா பொய்யான என்கவுண்டர்னால சாகுற கடைசி ஆளா நான் இருக்கணும்னு சொல்றான். அப்புறம் அவன் இறக்க போறதை நினைச்சு அழுதுகிட்டு அந்த வீடியோவை நியூஸ் சேனலுக்கு அனுப்பி வச்சிருக்கான்.